மூன்று நான்கு ஐந்து பூமியிலிருந்து பரலோகம் செல்லும் ரயில் இன்னும் சற்று நேரத்தில் முதலாம் பிளாட்ஃபார்மில் வந்து சேரும். यात्रियों कृपया ध्यान दीजिए।
இப்போ அந்த பரலோகத்துக்கு போகிற ட்ரெயின் போகிற போது இதில் வந்து யார் வேணும்னாலும் ஏறலாம். ஆனால் வந்து ஆயத்தம்னு சொல்லிக்கிற ஒரு ஐடென்டி கார்டு இருந்தால் தான் இதில் நம்ம அந்த பரலோகத்துக்கு போகிற ட்ரெயினில் வந்து நம்ம ஏற முடியும். இப்போ வர பேசஞ்சரில் பார்ப்போம், நமக்கு யார் ஆயத்தத்தோடு வராங்கன்னு பார்ப்போம், யார் பரலோக ட்ரெ போகிற ட்ரெயினில் ஏறுறான்னு பார்க்கலாம். எங்கடா போகிற எங்கடா போகிற?
ஆக்சுவலி ஹெவன், ஹெவன் பரலோகத்துக்கு போகிற
ஹெவன். ஆமாம், அதுக்கு ஆயத்தம் என்ன? ஐடென்டி கார்டுங்க.
ஆயத்தமாக இல்லை, ஒன்றும் இல்லை பிரதர். எங்களுக்கு எல்லாமே கிருபை, கிருபை மட்டும் போதும்.
கிருபை ஓகே தான்டா, ஆனாலும் கிருபை இருந்தாலும் ரட்சிப்பு இருக்கணும். ரட்சிப்பு இருந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும்.
பைபிளில் ஒரு வசனம் சொல்லி இருக்கு, என் கிருபை உனக்கு போதும், போதும், ரட்சிப்பெல்லாம் வேண்டாம், கிருபை தான் மட்டும் போதும்.
எல்லாம் போதும், ரட்சிப்பும் வேணாம்டா தம்பி.
கிருபை இருந்தா ஹெவனுக்கு போகலாம், கிருபை இருந்தா ஹெவனுக்கு போகலாம்.
கிருபைனால வந்தாலும் கிருபைனால போக முடியாது தம்பி. உனக்கு ரட்சிப்பு இருந்தால் தான் போக முடியும்.
கிரு
ஆயத்தங்கிற ஐடென்டி கார்டு இருக்கா உனக்கு?
ஆயத்தம் எல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், எல்லாம் கிருபை தான்.
கிருபையா? அப்போ நீ போக முடியாது. இந்த ஒரு ஒரு சைடு ஓரமாக போய் நில்லு.
போக முடியாது,
இதில் ஓரமாக வந்து நில்லுப்பா.
ஹெவனுக்கு போகணும்.
போகலாம்ப்பா, நீ அதில் உட்காரு, நீ ஓரமாக வந்து நில்லு. ஸோ கிருபை மட்டும் இருக்கான், இவன் எப்படி போவான்? ரட்சிப்பு இருந்தால் தான் போக முடியும். அடுத்து யார் வரான்னு பார்ப்போம்.
ஆக்சுவலாக ஹெவனுக்கு போகிறேன். போக முடியுமா?
போ.
போகிறேன் போகிறேன்.
ஆ, ஐடென்டி ஐடென்டி கார்டை தந்துட்டு போ.
ஐடென்டி ஐடென்டி கார்டு இருக்குது. ஐடென்டி கார்டு இருக்கனால என்னால் போக முடியுமா?
ஆ,
இ டிக்கெட் இருக்குது.
இ டிக்கெட்டா இருக்கட்டும். இதெல்லாம் வச்சுட்டு பரலோகத்துக்கு போக முடியாது தம்பி.
வேறு என்னங்க?
விசிட்டிங் கார்டு, விசா எல்லாம் வேண்டாம்.
ஐடி கார்டு. சரி, அப்போ என்னோட
ஐடென்டி கார்டு ஆயத்தத்துக்கு ஒன்று ஐடென்டி கார்டு இருக்கா உங்ககிட்ட?
சரி என்னோட இதெல்லாம் கொண்டு போகலாமா?
எது?
என்னோட பணம், என்னோட சொத்து, இவ்வளோ நாள் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் என் கையில் இருக்குது, இதெல்லாம் கொண்டு போகலாமா?
ஆ, சொத்தெல்லாம் கொண்டு எங்கே கொண்டு போக போகிற?
பரலோகத்துக்கு, ஹெவனுக்கு ஹெவனுக்கு ஆ கொண்டு போகலாம்.
பரலோகத்துக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய்யா? எப்படிடா கொண்டு போக முடியும்?
நான் இது ஏசப்பா எனக்கு இந்த பூமியில் எவ்வளோ நாள் எனக்கு நான் உழைச்சி கஷ்டப்பட்டு எடுத்தது.
ஓஹோ தம்பி, இதெல்லாம் பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது தம்பி.
அதனால் நான் இது ஏசப்பாட்ட காட்டணும். ஏன்னா இது ஏசப்பா எனக்கு தந்தது இது.
தந்ததாண்டா, பூமியில பொறுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு ஏசப்பா சொல்லியிருக்காரு, சரியா?
ஆனால்
பரலோகத்தில் தான் நம்ம வந்து பொக்கிஷத்தை என்ன செய்யணும்? சேர்த்து வைக்கணும்னு ஏசப்பா சொல்லியிருக்காரு, சரியா?
சரி, ஆனால் ஏசப்பா எனக்கு தந்தது இல்லை, நான் அவர்கிட்ட காட்டாண்டாமா இதெல்லாம்?
நீ அவர்கிட்ட காட்ட வேண்டிய தேவையில்லை. உனக்கு ஆயத்தம் இருக்கா? நீ ஒரு ஆத்துமா, உனக்கு ஆத்துமாவை தான் நீ என்ன செய்ய முடியும்? அங்கே போகும்போது கொண்டு போக முடியும்.
சரி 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 சரி, நான் இப்போ போக முடியலை.
இதெல்லாம் கொண்டு போக முடியாது,
நான் எனக்கு இப்போ லக்கேஜ் கொண்டு தான் எனக்கு போகணும்.
போக முடியாது, அப்படியே எல்லாம் போக முடியாது. ஐடென்டி கார்டு இருக்கா?
இப்போ யார் சரி, இப்போ யாரும் இல்லாட்டா என்ன ஏற்றுவீங்களா?
போகலாம், பார்க்கலாம்.
ஆ
எப்படியும் ஐடென்டி கார்டு இல்லாமல் உள்ள ஏற்ற முடியாது. அதில் ஒரு வாரமாக நில்லு.
பணம் பொருளெல்லாம் கொண்டு போகிறானா இவன் எல்லாம் எங்கே போக போகிறான்? ரட்சிப்பு இருந்தால் தான் போக முடியும். அடுத்து யார் வரான்னு பார்க்கலாம். ரெண்டு பேரும் வந்தாங்க, யாருமே போகலை. இனி வரவங்களா அது போகிறாங்களான்னு பார்க்கலாம்.
We are to going to heaven. Hey, jolly jolly jolly.
வா வா, நம்ம செல்ஃபி எடுக்கலாம்.
ஆ, இப்படி எடு, இப்படி எடு, இப்படி எடு.
யார் இது? என்னம்மா பண்ணுறாங்க?
சரி சரி, நான் ஒருக்கா எடுக்கிறேன்.
டிடிஆர்னா இங்கே இருக்காங்க தெரியாமல் அங்கேயே நிற்குதுங்க.
சரி வா, நம்ம ஸ்டோரி போல ஓடி வாங்க.
நீ சீக்கிரம் போடு, ஸ்டோரி போடு, ஸ்டோரி போடு.
ஆ போட்டேன், வா வா.
நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன், என்ன தெரியுமா?
என்ன?
நம்ம ஜீசஸ் கிட்ட போய் என்ன பண்ண போறோம் தெரியுமா? செல்ஃபி எடுக்க போறோம்.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
ஏய் ஜாலி ஜாலி.
எங்கே போகிறீங்க சிஸ்டர்?
ஹெவனுக்கு.
ஹெவனுக்கு போகிறீங்களா?
ஆமா,
ஐடென்டி கார்டு இருக்கா உங்ககிட்ட?
ஐடென்டி கார்டு ஒண்ணும் இல்ல,
அங்கே இருந்து செல்ஃபி எடுக்கிறீங்க, தரகளாக நிற்கிறீங்க, குதிக்கிறீங்க.
அது நியூ ட்ரெண்ட், அதனால.
ஆயத்தம் ஐடென்டி கார்டு இருந்தால் தான் உங்களுக்கு போக முடியும்.
நீங்க சொல்லுங்க, சரண்யா ஷெர்லி வந்திருக்காங்க, ஜீசஸ் கிட்ட சொல்லுங்க, அவங்களுக்கு தெரியும்.
சரண்யா செல்லி எல்லாம் ஏசப்பாவுக்கு தெரியும், ஆனால் நீங்கள் போக முடியாது.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அவருக்கு தெரியும்.
ஐடென்டி கார்டு இருந்தால் தான் போக முடியும். என்னையும் அவருக்கு ஏசப்பாவுக்கு நல்லா தெரியும், ஆனால் நீங்கள் போக முடியாது. ஆயிரத்தி ஒன்று ஒரு ஐடென்டி கார்டு இருந்தால் தான் போக முடியும்.
அப்படியா? அப்ப எப்ப போக முடியும்?
ஆயிரத்தி ஒன்று ஐடென்டி கார்டு இருந்தால் தான் போக முடியும்.
அப்படியா?
ஆமாம். அப்போ நீங்கள் ஒரு ஓரமாக நில்லுங்க. உங்களை போல ரெண்டு மூணு பேர் கூட நிற்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்தே நில்லுங்க, சரியா?
ஆ சரி.
சரி. இந்த மூணு போக முடியாமல் ஆயிடுச்சு. யார் தான் பரலோக ட்ரெயினில் போக போகிறாங்க?
Praise the Lord brother.
அப்ரைஸ் லார்ட் Pastor. நீங்கள் பாஸ்டரா?
ஆமா
ஆயிரத்தி ஐடென்டி கார்டு இருக்கா?
இருக்கு பிரதர்.
எடுங்க. ஆ சந்தோஷம், நீங்கள் போகலாம்.
சரி ஓகே பிரதர்.
டே டே எங்கடா போகிற? எங்கடா போகிறீங்க?
பரலோகம், பரலோகம்.
ஐடென்டி கார்டு கொடுங்க. ஆயிரத்தை பயந்து
எங்க பாஸ்டர் முன்னாடி போறாங்க, நாங்க அவரோட மியூசிஷியன்ஸ்.
அதனால
அவர் அவர்கிட்ட தான் ஐடி கார்டு இருக்கு, அவர் தான் எல்லா சபைக்கும் போவார், நாங்கள் அவர் கூட போவோம்.
அப்படியா? அப்படி போக முடியாதுப்பா. அவர்கிட்ட ஐடென்டி கார்டு இருக்கு, அவர் போயிட்டாரு.
அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
அவர்கிட்ட கேட்கல முடியாதுப்பா. அவர் உள்ளே போனது போனது தான், இனி வரமாட்டார்.
நாங்கள் இல்லாமல் அவருக்கு பாட தெரியாது.
பாட தெரியாதா? அவருக்கு அங்கே நிறைய மியூசிஷியன் எல்லாம் இருக்காங்க பரலோகத்தில்.
நாங்கள் நாங்கள் இருந்தால் தான் அவருக்கு ஸ்கேல்லாம் பிடிக்க தெரியும்.
நிறைய ஆள்கள் இருக்காங்க, தம்பூர் அடிக்கிறவங்க, டான்ஸ் ஆடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நாங்கள் நாங்கள் பாஸ்டருக்கு பாட தெரியாது.
அதெல்லாம் அவர் பாடிடுவார். உங்களோட டேலண்டான பர்சன் அங்கே இருக்காங்க. உங்களுக்கு ஐடென்டி கார்டு இருக்குது, அப்போ தான் போக முடியும்.
அவர் மே வேற மாதிரி எதிர்பார்க்குறாரு போல.
ஆமா, தெரியல என்னன்னு. சரி, ஏதாவது இருக்கா?
ஏதாவது நோட்ல ஏதாவது இருக்கா?
என்ன பண்ணுறாங்க? ஐடென்டி கார்டு இருக்கா தம்பி? இல்லையா? என்ன டைம் ஆகுடா, சீக்கிரம்.
இங்க வாங்க.
என்னடா ஆஃபரிங் வைக்க போறியா? ஆஃபரிங் எல்லாம் கொடுத்து போக முடியாடா பரலோகம்.
பரலோகம் போற வேலை டீ காஃபி குடிக்க, டீ காஃபி குடிக்கிறதுக்கு, டீ காஃபி குடிக்க பைசா ஆஃபரிங்.
ஆஃபரிங் கொடுத்தெல்லாம் பரலோகம் முடியாதுப்பா. இரட்சிப்பு ஆஃபரிங் எல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது. சரியா? நீங்கள் ஒரு ஓரமாக உட்காருங்க. ஆஃபரிங் லஞ்சம் கொடுத்து பரலோகத்துக்கு போகலான்னு பார்க்குறாங்க. இவங்க எங்கே போக போகிறாங்க? ஹலோ, ஆ அப்படியா சார்? ஓகே சார், நிற்கிறாங்க சார். ஆனால் போக முடியாது சார் அவங்க. ஓ ஓ அப்படியே பண்ணிடுறேன். Okay sir, okay sir. தம்பி, உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான காரியம். சரியா? பரலோகத்துலேருந்து இப்போ எனக்கு ஒரு செய்தி வந்தது. என்னன்னா, பரலோகத்தில் இருக்க இருக்கிற ட்ரெயின் கொஞ்சம் டிலே ஆகி நாளைக்கு வருது. அதனால் நீங்கள் நாளைக்கு ஐடென்டி கார்டோட ஆயத்தமாக வந்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் போகலாம். சரியா? நீங்கள் நாளைக்கு என்ன செய்யணும்? ஆயத்தமத்தோடு வாங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு லாஸ்ட் டைம், அதுக்கடுத்து போகவே முடியாது. சரியா? நாளைக்கு நீங்கள் போயிட்டு ஐடென்டி கார்டோடு வாங்க. சரிங்களா? சரி. இந்த ஸ்கிரிப்டில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த மாதிரி ட்ரெயின் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. என்னென்னா, நிறைய பேர் இன்னுமே நம்ம ஆயத்தம் இல்லாமல் இருக்கிறோம். இன்னும் பரலோகத்துக்கு போகிற ட்ரெயின் கிளம்பாமல் இருக்குது. ஏசப்பா வருகை இன்னும் தாமதமாக இருக்க காரணம் என்னென்னா, நம்ம ஆயத்தமாக இல்லாததுனால நம்ம இந்த பரலோகத்துக்கு போகிற ட்ரெயின் வந்து பரலோகத்துக்கு போகிற வருகை வந்து ரொம்ப தாமதமாக இருக்குது. ஏன்னா எழுப்புதல் வந்துன்னா அவருடைய வருகை சீக்கிரத்தில் இருக்கும். ஸோ எழுப்புதல் வராமல் இருக்கிற காரணமும் ஆண்டவருடைய வருகை வராமல் இருக்கிற காரணம் நம்ம ஆயத்தமாக இல்லாததுனால. அதனால் நம்ம சீக்கிரம் ஆயத்தமாகவும் பரலோக ராஜ்யத்துக்கு சேருவோம்.
Praise the Lord. എല്ലാവരും.